அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் ஐந்து. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: الإيمان بضع بضع وستون شعبة والحياء شعبة من الإيمان. رواه البخاري. ஈமான் ஆகிறது அறுபதற்கும் மேற்பட்ட கிளைகளுடையதாகும். வெட்கமாகிறது ஈமானின் கிளைகளில் உள்ளதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஈமான் என்று சொன்னால் அல்லாஹுவை நம்புதல், வேதங்களை நம்புதல், மலக்குமார்களை நம்புதல், ரசூலை நம்புதல், இது போன்ற நம்பிக்கைகள் மட்டுமல்ல, அந்த ஈமானுடைய அடையாளமாக ஒரு சில பண்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும் நமக்கு சொல்லி காமித்திருக்கிறார்கள். அந்த பண்புகளோடு இருப்பது என்னது? ஈமானோடு நாம் இருப்பதற்குள்ள அடையாளம். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த ஹதீஸ்ல கிளைகள் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன செஞ்சிருக்காங்க? கிளைகள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் இதே போன்ற இன்னொரு ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் என்பது எழுபதற்கு மேற்பட்ட கிளைகள் கொண்டது. அலாஹா, அந்த கிளைகளில் உயர்ந்த கிளை, முதலாவது இருக்கக்கூடிய கிளை என்னன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லுதல் என்பதை நம்புதல். இது வந்து அந்த எழுபது கிளைகள்ல முதலாவது கிளை, அதுதான் அது உயர்ந்தது. அத்னாஹா, அதுல கடைசியில் இருக்கக்கூடிய கிளை என்ன அப்படின்னா இமா இமாத்தத்து அதாவு தரிக், வழிகளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நோவினை தரக்கூடிய விஷயங்களை நீக்குதல். நடந்து போகிறோம், ஒரு கல் இருக்கு, நாம் எத்தி எத்திட்டோம், அடுத்தவன் வரக்கூடியவர்கள் எத்தி விழுந்து விடக்கூடாது என்பதற்காக நம்ம அடுத்து நீக்கிறோமா இல்லையா? இது ஈமான்ல உள்ளது. முள்ளு கிடக்கு, யாருக்கும் குத்திருமோ அப்படிங்கிற அந்த இதில் அதை எடுத்து போடுறோம், இது ஈமானில் கட்டுப்பட்டது. அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் வெட்கம் என்பதை, வெட்கப்படுதல் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானில் ஒரு பகுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள்.